தப்பு செஞ்சுட்டேன், எனக்கு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி இப்போது வருத்தப்படுற நடிகர் ஸ்ரீகாந்த். ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நடிகர் ஸ்ரீகாந்த் தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர். இவர் சமீபத்தில் போதைப் பொருள் பயன்படுத்தினதற்காக போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. படத்தில் நடித்த பணத்தில் 10 லட்சம் ரூபாய் பாக்கி இருந்துச்சு. பாக்கி தொகைக்கு பதிலாக 3 டைம் எனக்கு கொக்கைன் கொடுக்கப்பட்டுச்சு. 4வது முறையாக நானே கேட்குற அளவுக்கு கொக்கைனுக்கு அடிமையானதா நடிகர் ஸ்ரீகாந்த் பார்த்தீங்கன்னா இப்போ வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாரு. இப்போது ஜாமீன் கேட்டு நடிகர் ஸ்ரீகாந்த் நீதிமன்றத்தையும் நாடி இருக்கிறாரு. அதில் அவர், நான் தப்பு செஞ்சுட்டேன், என்னோட மகனை நான் கவனிச்சுக்கணும், குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி சொல்லி மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனவே நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கள் இப்போ போதைப் பொருள் பயன்படுத்துறதுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.